Hi viewers, black ஹோல்கள் புரியாத புதிர்கள் என்பதை அறிந்திருப்பீங்க. பிளாக் ஹோலை விட மிகவும் காந்த சக்தியும் வலிமையும் மிக்க மெக்னா ஸ்டார்கள் இருக்கின்றன என்றால் நம்ப முடிகிறதா? அது தொடர்பாகத்தான் மு முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். உலகில் மிகப்பெரிய பேரழிவு, அதாவது உலகில் என்றால் பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று எது என்று நினைக்கிறீங்க? supernova எக்ஸ்ப்ளோஷனா, பிளாக் ஹோலா, அல்லது வேறு ஏதாவதா? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அது எக்ஸ்ட்ரீம் megnastar என்பதுதான். எக்ஸ்ட்ரீமான megnastar என்பதுதான் ஒரே அடியாக மிகப்பெரிய பேரழிவை இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தக்கூடியது. உதாரணமாக எமக்கு எமது பூமிக்கு அருகில் ஒரு ஒரு ஒளியாண்டு தூரத்தில் ஒரு megnastar இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பவரினால் முழு பூமியுமே, ஏன் முழு சூரிய மண்டலமுமே ஒரே வினாடியில் ஒரே நொடியில் இருந்த இடம் தெரியாமலே போய்விடும். இப்பொழுது பார்த்து கொள்ளுங்க, megnastar, அதாவது சாதாரண megnastar அல்ல, எக்ஸ்ட்ரீம் மெக்னா ஸ்டார்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லானவை என்று. ஆனால் உண்மையில் சயின்டிபிக் ரீதியாக மெக்னா ஸ்டாரை விட பவர்ஃபுல்லான ஒன்று உண்டு. அதற்கு தான் ஜிஆர்பி என்று சொல்வார்கள், காமா ரே பர்ஸ்ட் என்று. அது தூர பிரதேசங்களிலிருந்து பிரதே தூர விண்வெளி பிரதேசங்களிலிருந்து வரும் மிகவும் பவர்ஃபுல்லான காமா ரே கற்றைகளாகும். ஆனால் அவை அவை மெக்னா ஸ்டார்களை விட மிகவும் மிகவும் சக்தி மிக்கவை என்பது உண்மை. என்றாலும் அவை எல்லா இடத்திலும் வெடித்து சிதறி அழிவை ஏற்படுத்தாது. அது நேரடியாக அது செல்லும் பாதையில் ஏதாவது ஒரு விண்வெளி பொருள் இருந்தால் அதனை அழித்துவிடும். இவ்வாறு பார்க்க போகும், அப்படி பார்த்தால் megnastar தான் மிகவும் அழிவு சக்தி மிக்கது என்று. ஏனென்றால் அதன் வெடிப்பு, அதன் அழிவு அல்லது அதன் பவர் என்பது எல்லா திசைகளிலும் பரவும். ஆனால் ஜிஆர்பி ஒரே திசையை நோக்கித்தான் செல்லும். இதன் காரணமாக தொடர்ந்து பார்ப்போம். பிளாக் ஹோலையும் இந்த மெக்னா ஸ்டாரையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்ப்போம். பிளாக் ஹோல் என்பது மர்மம், மிகப்பெரிய ஈர்ப்பு விசை கொண்டது, ஒளியே வெளியே வர முடியாதது. எந்த ஒரு பெரிய விண்மீன் என்றாலும் அதனுள் சென்றால் வெளியே வர முடியாதது. இதைவிட மர்மம் தேவையா? இதைவிட மர்மம் இருக்க முடியுமா என்று கற்பனை செய்ய முடிகிறதா உங்களால்? ஆம், இருக்கின்றதே. அதுதான் megnastar. ஒரே ஒரு விடயத்தில் பிளாக் ஹோல்கள் மெக்னா ஸ்டார்கள் ஒரே ஒரு விடயத்தில் பிளாக் ஹோல்கள் தோற்றுவிடுகின்றன. அதுதான் megnastar. அப்படி என்னதான் இந்த மெக்னா ஸ்டாரில், அதாவது megnastar என்று நாம் சொல்வது எக்ஸ்ட்ரீமான megnastar, அப்படி என்னதான் இந்த மெக்னா ஸ்டாரில் இருக்கின்றது? முதலில் megnastar என்றால் என்ன என்று பார்ப்போம். இது ஒரு வகையான neutron star தான். neutron ஸ்டார்கள் என்பவை மிக சிறிய அளவில் இருக்கும், ஆனால் மிக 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 பாரமானவை. அதாவது ஒரு டீஸ்பூன் அளவான அந்த நியூட்ரான் ஸ்டாரின் பொருட்கள் எமது சூரியனை விட பாரமாக இருக்கும் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அப்படியானால் அவ்வளவு மிக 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 மாசிவானவை, மாஸ் கொண்டவை தான் நியூட்ரான் ஸ்டார்கள். மிக மிக பவர்ஃபுல்லானவை தான் நியூட்ரான் ஸ்டார்கள். இந்த நியூட்ரான் ஸ்டார்களில் மெக்னட்டும், அதாவது காந்த புலமும் சேர்ந்து இருப்பது தான் மெக்னா ஸ்டார். நியூட்ரான் ஸ்டாரே மிகவும் பவர்ஃபுல்லானது, அதனுடன் காந்த புலமும் சேர்ந்து இருப்பது என்பது இன்னும் பவர்ஃபுல்லாக அந்த ஸ்டாரை மாற்றும். அடுத்தது, இதனால் தான் இது பிளாக் ஹோலை விட பிரமாண்டமான காந்த சக்தியை உள்ளது என்று கூறப்படுகின்றது. பிளாக் ஹோலும் பிரபா பிரமாண்டமான சக்தியை உடையதுதான், ஆனால் காந்த சக்தியுடன் ஒப்பிட்டால் மெக்னா ஸ்டாருக்கு தான் அதிக காந்த சக்தி உள்ளது. அதன் காந்த சக்தியை அளவிடவே முடியாது. சும்மா சொல்ல போனால் எமது பூமி அல்லது சூரியனை விட கோடான கோடி மடங்கு என்று சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொள்ளலாம். இப்பொழுது பார்ப்போம் இது எவ்வளவு அபாயகரமானது என்று. சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால், சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால், நாம் ஏற்கனவே பார்த்தோம், இந்த மெக்னாஸ்டார் ஒரு ஒளியாண்டு தூரத்தில் இருந்தால் அது வெடித்து சிதறினால் அல்லது அது முற்று முழுதாக இல்லாதொழிந்தால் எமது சூரிய மண்டலத்தை அழித்துவிடும் ஆற்றல் மிக்கது என்று. அவ்வாறு இல்லாமல் அது வெடிக்கவில்லை, சாதாரணமாக அது இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிலையில் சுமார் ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த மெக்னாஸ்டார் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எமது பூமியிலிருந்து எமது மூளையில் உள்ள ஒவ்வொரு செல்களும் இந்த மெக்னாஸ்டாரினால் ஈர்க்கப்படுமாம். எமது மூளையில் உள்ள ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு செல்களையும் அந்த மெக்னட் கட்டுப்படுத்துமாம். அடுத்தது, ஒரு லைட் இயர் தொலைவில் இது இருந்தால் கூட, ஒரு ஒளியாண்டு தொலைவில் இது இருந்தால் கூட, உயிர்களின் வாழ்க்கையில், பல உயிரினங்களின் வாழ்க்கையில் இது நேரடியாக செல்வாக்கு செலுத்துமாம், அது கட்டுப்படுத்துமாம் அந்த மெக்னட் என்பது. அது மாதிரிதான் இதிலிருந்து வெளியேறும் காமா ரே எக்ஸ்ரேக்கள் என்பவை ஒரு ஒளியாண்டில் இருந்து பத்து ஒளியாண்டு தொலைவில் இது அமைந்திருந்தால் கூட பூமிக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்துமாம். இரண்டாயிரத்தி நாலாவது ஆண்டில் இப்படி ஒரு மெக்னா ஸ்டாரின் கதிர்வீச்சு எமது பூமியை தாக்கியது. இரண்டாயிரத்தி நான்கில் இரண்டாயிரத்தி நான்கில் தான் சுனாமியும் வந்தது என்று அறிவீர்கள். அப்பொழுது சுனாமி ஏற்பட சற்று முன்னர் காலத்துக்கு சில மாதங்களுக்கு முன்னர் இது ஏற்பட்டது. அப்பொழுது என்ன செய்ய நடந்தது என்றால் பல செயற்கைக்கோள்களும் முடக்கப்பட்டன இந்த மெக்னா ஸ்டாரினால். ஆகவே பார்த்துக்கொள்ளுங்கள், மெக்னாட்ஸ் மெக்னா ஸ்டார் என்பது பிளாக் ஹோலையே அந்த மெக்னட்டிசம் என்பதில் மிஞ்சி விடுகின்றது, பிரபஞ்சத்தில் சக்தி மிக்கதாக உள்ளது என்பதை. அடுத்து இந்த மெக்னா ஸ்டார் எப்படி உருவாகிறது என்று பாருங்கள். சூரியனை விட இரண்டு இருபதிலிருந்து முப்பது வரையான பெரிய ஒரு நட்சத்திரம் வெடித்து சிதறும் போது அது பிளாக் ஹோலாக மாறாமல் நியூட்ரான் நட்சத்திரமாக மாறும். சில வேளை அது பிளாக் ஹோலாக மாறவும் முடியும், நியூட்ரான் நட்சத்திரமாக மாறவும் முடியும். அதாவது பெரிய ஒரு நட்சத்திரம் இருபதிலிருந்து முப்பது, முப்பதை விட பெரிய நட்சத்திரம் என்றால் கட்டாயம் பிளாக் ஹோலாக மாறும். இரு எட்டு எட்டிலிருந்து இருபது மடங்கு என்றால் நியூட்ரான் ஸ்டாராக மாறும். ஆனால் இருபதிலிருந்து முப்பது என்பது அது பிளாக் ஹோலாகவும் மாறலாம், நியூட்ரான் ஸ்டாராகவும் மாறலாம். மீண்டும் கூறுவதென்றால் எமது சூரியனை எடுத்துக்கொள்ளுங்களேன். சூரியனை விட ஆக குறைந்தது எட்டு மடங்கு பெரிய ஒரு நட்சத்திரமாக இருக்க வேண்டும். ஏழு மடங்கு என்றால் சரியாகாது, எட்டு மடங்காக இருக்க வேண்டும். எட்டிலிருந்து இருபது மடங்கு பெரிய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் வாழ்நாள் முடிந்துவிட்டது, அது வெடித்து சிதறுகின்றது. அப்படி அது வெடித்து சிதறியவுடன் அது கட்டாயமாக மாறுவது நியூட்ரான் ஸ்டாராக. சரியா? அடுத்தது சூரியனை மாதிரியே இருபதிலிருந்து முப்பது மடங்கு பெரிய ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது. இப்பொழுது அது வெடித்து சிதறி சூப்பர்னோவாவாக மாறுகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் உண்டு, ஒன்று நியூட்ரான் ஸ்டாராக மாற அல்லது பிளாக் ஹோலாக மாற. சரியா? அடுத்தது முப்பதை விட பெரிய ஸ்டார் என்றால் கட்டாயம் பிளாக் ஹோலாக மட்டுமே மாறும். இடையில் இருபதிலிருந்து முப்பது மடங்கு சூரியனை விட பெரிய ஸ்டார் தான் neutron star அல்லது பிளாக் ஹோலாக மாறும். அங்குதான் இருக்கின்றது இந்த மெக்னா megnastar என்ற ஒரு கான்செப்ட். இப்படி இருபதிலிருந்து அது பிளாக் ஹோலாக மாறக்கூடிய, அதாவது பிளாக் ஹோலுக்கான பவர் அதன் உண்டு. பிளாக் ஹோலாக மாறவும் முடியும், நியூட்ரான் ஸ்டாராகவும் மாறவும் முடியும் தானே சூரியனை விட இருபதிலிருந்து முப்பது மடங்கு பெரிய ஸ்டார். அதனால் அது பிளாக் நியூட்ரான் ஸ்டாராக அது மாறிவிட்டால் பிளாக் ஹோலின் பவரையும் அது கொண்டிருக்கும். அதனால் தான் அந்த neutron star பின்னர் megnastarஆக மாறும். எனவே அது மிகவும் சக்தி மிக்கது. ஏனென்றால் அது பிளாக் ஹோலின் சக்தியையும் கொண்டுள்ளது, நியூட்ரான் ஸ்டாரின் சக்தியையும் கொண்டுள்ளது. எனவே அதற்கு தான் megnastar என்று கூறுவார்கள். இது எவ்வாறு சுழலும் என்றால், சாதாரணமாக நியூட்ரான் ஸ்டார்கள் அதிவேகமாக சுழலும், மிக மிக வேகமாக சுழலும். ஒரு நொடிக்கு பல ஆயிரம் தடவைகள் சுழலும். எமது பூமி ஒரு தடவை தன்னைத்தானே சுழல்வதற்கு இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் எடுக்கும். எமது சூரியன் தன்னைத்தானே ஒரு முறை சுழல்வதற்கு முப்பது நாட்கள் எடுக்கும் என்று அறிவீர்கள். ஆனால் megnastar ஒரே நொடியில் ஆயிரம் தடவைகள் சுழன்றுவிடும் தன்னைத்தானே. அப்படி என்றால் பாருங்கள் எவ்வளவு ஸ்பீடாக அது சுழல்கின்றது என்று. இந்த ஸ்பீட் தான் இந்த megnastar மெக்னட் உருவாவதற்கான, இந்த காந்த சக்தி உருவாத உருவாவதற்கான மெயின் காரணம் ஆகும். இந்த மெக்னா ஸ்டார்களில் பல்சா பல்சார்கள் என்ற ஒரு வகையும் உண்டு. ஆனால் பல்சா பல்சார்களும் மெக்னா ஸ்டார்களும் வித்தியாசமானவை. அது என்னவென்று பார்ப்போம். பல்சார் என்பது அதுவும் ஒரு வகை neutron star தான். அது ஒளி ஒளியை தந்துவிட்டு சுற்றும் என்ற என்றாலும் அதில் மெக்ன காந்த சக்தி இருக்க மாட்டாது. ஆனால் megnastar என்பது பல்சாரை விட அது ஒளியை உமிழ் உமிழ்வதில்லை, அது காந்த சக்தியை தான் உமிழும். காந்த சக்தியை, நிலைத்த காந்த சக்தியை, மிகவும் நிலைத்த அதிகமான காந்த சக்தியை வைத்துக்கொண்டு அது மிகவும் ஃபாஸ்டாக சுழலும். பிரபஞ்சத்தில் அந்த காந்த சக்தியை விசிறி அடிக்கும். இதுதான் வித்தியாசம். பல்சார்கள் என்பது ஒளியை விட்டு விட்டு ஒளிரும் நியூட்ரான் ஸ்டார்கள். megnastarகள் என்பது காந்த சக்தியை அதிகமாக விசிறி அடிக்கும் நியூட்ரான் ஸ்டார்கள். சில பில்லியன் ஆண்டுகளே இந்த பல்சார்கள், சாதாரணமாக சில பில்லியன் ஆயு ஆண்டுகளே இந்த பல்சார்களின் ஆயுள் இருக்கும். ஆனால் மெக்னா ஸ்டார்கள் அதைவிட பத்திலிருந்து இருபது ஆண்டுகள் சாரி ஆனால் மெக்னாஸ்டார்கள் அதை விட மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். பத்திலிருந்து இருபது ஆயிரம் ஆண்டுகளிலேயே அந்த மெக்னாஸ்டார்கள் தமது வலுவை இழந்துவிடும். அதாவது பல்சார்கள் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு இருந்தாலும் இந்த மெக்னாஸ்டார்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு தான் இருக்கும் என்கிறார்கள். இன்று வரை மெக்னாஸ்டார்கள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று பார்த்தால், இதுவரை எமது பால்வீதி அண்டத்தில் மட்டும் சுமார் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து மெக்னாஸ்டார்களை கண்டுபிடித்து உள்ளார்கள். அல்ல, அதாவது பால்வீதி அண்டத்தில் மட்டுமல்ல, முழு பிரபஞ்சத்திலும் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து, அதில் ஏறத்தாழ முப்பது மெக்னாஸ்டார்கள் எமது மில்கிவே கேலக்சியில் பால்வீதி அண்டத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில வேளைகளில் இந்த மெக்னாஸ்டார்கள் ஃபாஸ்ட் ரேடியோ பர்ஸ்ட் எனப்படும் எஃப்ஆர்பிக்களையும் இது வெளியிடும். இது மிக குறுகிய நேரத்தில் வெளியாகும் மிக பெரிய சக்தி கொண்ட ஆற்றல் கொண்ட விண்வெளி கதிர்கள் ஆகும். ஆகவே விண்வெளியின் அதீத அழுத்தமான காந்த புலங்களை வெளியிடுவது இந்த மெக்னாஸ்டார்கள் தான். பிளாக் ஹோல் மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி உள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பிளாக் ஹோலை மிஞ்சிய காந்த சக்தி உள்ளது இந்த மெக்னாஸ்டார்கள் தான். ஆகவே பிளாக் ஹோல்களை மிஞ்சும் ஒன்று உண்டு என்றால் பிரபஞ்சத்தில் அது இந்த megnastar தான். இது ஒரே நொடியில், இது அருகில் வந்தால் ஒரே நொடியில் பூமியை அழிக்கக்கூடிய சக்தி உடையது. பூமியை மட்டுமல்ல, சூரிய மண்டலத்தையே அழிக்கக்கூடிய சக்தி உடையது. ஆகவே மெக்னாஸ்டார்கள் பற்றியும் அவற்றின் ஆற்றல்களை பற்றியும் நாம் பழைய பல தகவல்களை இந்த வீடியோவில் உங்களுடன் நான் நாம் பகிர்ந்து கொண்டோம். இப்படி விண்வெளியில் புதிராக இருக்கும் பல தகவல்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வீடியோக்களுக்காக எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தொடர்ந்தும் இணைந்திருங்க. நன்றி.